வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்கழி மாதத்தின் பதினேழாம் நாள் செவ்வாய்க்கிழமையில் சஷ்டி திதி. மார்கழியில் செவ்வாயில் வரக்கூடிய சஷ்டி திதியில் இந்த வழிபாட்டை செஞ்சு பாருங்க. அதுவும் குறிப்பாக அபிஜித் முகூர்த்த நேரத்தில் இந்த வழிபாட்டை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் தீராத பிரச்சனை தீர்வதற்கு நிச்சயமாக வாய்ப்பு உண்டாகும். எப்பேற்பட்ட கழுத்தை நெரிக்கும் கடனும் நிச்சயமாக தீரும். இந்த வழிபாடு எப்படி செய்யறது, எந்த நேரத்துல செய்யணுங்கிறத இப்ப பார்க்கலாம். அதற்கு முன்னாடி ஒரு சிறிய அறிவிப்புங்க. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். அது மட்டுமல்லாமல் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நீங்கள் கேட்கும் விஷயங்களுக்கேற்ற தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இந்த அபிஜித் முகூர்த்தம் அப்படிங்கிறது எந்த நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினோரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடத்துல இருந்து பன்னெண்டு மணி பதினஞ்சு நிமிடம் வரைக்கும், அதாவது சூரியன் நடுவானில் தோன்றும் நேரம். இந்த நேரத்துல இப்ப நீங்க பாக்குறீங்க இல்லையா டிஸ்பிளேல முருகப்பெருமானுக்குரிய இந்த சக்கரத்தை பச்சரிசி மாவால, ஏன்னா ஒரு ஸ்பூன் மாவு போதும் நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, பச்சரிசி மாவால இந்த சக்கரத்தை முதல்ல நீங்க வரைஞ்சுக்கணும். அடுத்து உங்களுக்கு தேவையான பொருள் என்னெல்லாம்னு பாத்தீங்கன்னா ஒரு காமாட்சி விளக்கு, ஆறு வெற்றிலை, ஆறு அகல் விளக்கு. வெற்றிலைய நல்லா சுத்தமா கழுவிட்டு காம்பை நீக்கிட்டு வெற்றிலைக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு அகல் விளக்குகளை இதை போல சுத்திலும் வைத்து நடுவுல காமாட்சி விளக்கு வைத்து சக்கரத்தின் நடுவே ஓம்னு போட்டு சுத்திலும் பாருங்க ச ர வ ந ப வ சரவண பவ, ஓம் சரவண பவ அப்படின்னு இதை போலவே பச்சரிசி மாவால எழுதணும். கோலப்பொடி இருக்குங்க எழுதட்டுமா அப்படின்னு கேட்காதீங்க, பச்சரிசி மாவால தான் எழுதணும். இந்த அபிஜித் முகூர்த்தத்துல பூஜை அறையில இவ்வாறு நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது உங்கள் பிரச்சனைகளை மட்டும் தீர்க்கிறத தாண்டி சொந்த வீடு வாங்குவதற்கான யோகத்தை உங்களுக்கு கண்டிப்பா ஏற்படுத்தி கொடுக்கும். அதே நேரத்துல நான் சொந்த வீட்டுல தாங்க இருக்கிறேன், ஆனா எனக்கு நிம்மதியே கிடையாது அப்படின்னு புலம்பிட்டு இருக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா இந்த வழிபாட அபிஜித் முகூர்த்த நேரத்துல செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் மனதிற்கு ஒரு நிம்மதி கிடைக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இப்ப நான் சொன்ன பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு கேளுங்க, கண்டிப்பா தெளிவுபடுத்துறேன். நடுவுல தவறாமல் ஒரு காமாட்சி விளக்கு வச்சிருங்க. இல்லைன்ட்டா அது இல்லைங்க நான் சின்ன அகல் விளக்கே ஒன்று வைக்கலாமானாலும் தாராளமா வைக்கலாம். நடுவுல தட்டு வச்சு வச்சிருக்க மாதிரி உங்களுக்கு நான் டிஸ்பிளேல காட்டியிருக்கேன். நீங்க வெத்தலை வச்சு வைக்கிறதா இருந்தாலும் தாராளமா வைக்கலாம். மிக எளிமையான இந்த வழிபாட்டை தவறாமல் மார்கழியில் வரும் செவ்வாயில் சஷ்டி திதியில செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் தீர்க்க முடியாத பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.